இறைவன் தொண்டை நாட்டு தலங்களிலே ஒரு அற்புதமான தலத்திலே இருந்து அருள்பாலித்து கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான தலம். இந்த தலத்திலே திருஞான சம்பந்த பெருமான் கடைசி தல யாத்திரையாக அந்த தொண்டை நாட்டிற்கு வருகிறார். அப்பர் பெருமானிடத்திலே அவர் ஆசி பெற்று வருகிறார். பாண்டிய நாட்டிலே இருக்கக்கூடிய சமணர்களை எல்லாம் வென்று திரு பூந்துருத்தி என்று சொல்லக்கூடிய அற்புதமான தலத்திற்கு வருகிறார் ஞானசம்பந்த பெருமான். அங்கே அப்பர் பெருமான் தொண்டுகளை எல்லாம் செய்து இறைவனை பாடி பாடி மகிழ்ந்து கொண்டு இருக்கிறார். ஞானசம்பந்த பெருமான் அவர் பல்லக்கிலே வருகிறார். அப்பர் பெருமான் அவரை சென்று பல்லக்கிலே சுமந்து வருகிறார். அப்பொழுது ஞானசம்பந்த பெருமான் நாவுக்கரசர் பெருமானை கேட்கிறார், திருநாவுக்கரசர் எங்கிருக்கிறார் என்று கேட்கிறார். அப்பொழுது திருநாவுக்கரசர் பெருமான் நான் இங்குற்றேன் என்று அந்த பல்லக்கினை சுமந்து கொண்டு ஒரு பொருளை கொடுக்கிறார். உடனே திருஞான சம்பந்த பெருமானுக்கு ஆயிரம் வோல்ட்டு பாய்ந்த மாதிரி இருந்ததாம். உடனே பல்லக்கிலிருந்து இறங்கி திருநாவுக்கரசரை கட்டி அணைத்துக் கொள்ளுகிறார். அப்பொழுது அவருடைய திருமடத்திற்கு சென்று இருவரும் மகிழ்ந்து இருக்கின்ற பொழுது திருநாவுக்கரசர் பெருமான் சொல்லுகிறார், இந்த தொண்டை நாட்டிலே இருக்கக்கூடிய தலங்களை எல்லாம் நான் தரிசித்து வந்தேன் என்று சொல்லுகிறார். அவ்வளவுதான். நேரா சாமி சீர்காழிக்கு போனார். அங்கே இருக்கிற பெருமானிடத்திலே உத்தரவு வாங்கினார். திருஞான சம்பந்த பெருமானுக்கு ஆட்கொண்ட அப்பா அம்மா அங்கே இருக்கக்கூடிய சீர்காழி பெருமான். அவரிடத்திலே தான் ஒவ்வொரு யாத்திரையும் சென்று அங்கே இறைவனிடத்திலே சென்று உத்தரவு வாங்கி மீண்டும் அடுத்த நாட்டிற்கு அவர் செல்லுவார். அப்படி சென்று செல்லுவதற்காக ஆயத்தமாகி இந்த தொண்டை நாட்டு தலங்களுக்கு வருகிறார். திரு மயிலாப்பூர் என்ற தலத்திற்கு அவர் வருகிறார். வந்து அந்த தலத்து இறைவனை வழிபாடு செய்வதற்காக வருகின்ற பொழுது அந்த தலத்திலே ஒரு அருமையான சிவனடியார், சிவனேசன் செட்டியார் என்ற பெயர். சேக்கிழார் தான் சொல்றார், அந்த அடைமொழியோட சொல்றார்.
அவர் திரு திருவான்மியூர் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலிருந்து இந்த திரு மயிலாப்பூர் என்று சொல்லக்கூடிய அந்த தலத்து வரைக்கும் தோரணங்களை எல்லாம் கட்டினாராம் அவர். அவர் பெரிய செல்வந்தர். அந்த தோரணங்களை எல்லாம் கட்டி அந்த தரை விரிப்புகள் எல்லாம் செய்து அவரை மயிலாப்பூருக்கு வரவேற்கிறார். அவர் எதற்காக வரவேற்கிறார் என்று சொன்னால், அவருக்கு ஒரே ஒரு பெண், அவள் அரவம் தீண்டி மாண்டு போகிறார். அப்பொழுது அவருடைய அந்த சாம்பலை குடுவையிலே வைத்து, இது ஞான சம்பந்தருக்காக நான் கொடுப்பேன் என்று வைத்து பூஜை செய்து வருகிறார். இப்படிப்பட்ட தோரணங்களை எல்லாம் அமைத்த அந்த அடியாரை பார்த்து ஞானசம்பந்தர் கேட்கிறார், இப்படிப்பட்ட சிறந்த அடியாரை நான் காண வேண்டுமே என்று கேட்கிறார். உடனே அவரை அழைத்து அவரிடத்திலே அந்த செய்திகளை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்ட திருஞான சம்பந்த பெருமான் அந்த எலும்பும் சாம்பலுமாக இருந்த அந்த பெண்ணை அந்த தளத்திலே இருக்கக்கூடிய கபாலீஸ்வர பெருமானிடத்திலே சென்று பதிகம் பாடுகிறார். அவ்வளவுதான். இந்த திருமுறைக்கு எவ்வளவு பெரிய ஆற்றல் இருப்பதை நமக்கெல்லாம் அருளாளர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் சற்றும் மறக்கக்கூடாது. திரு பாச்சிலாச்சிராமத்திலே இருக்கக்கூடிய பெருமான் அந்த பக்கவாத நோயை யாரும் தீர்க்க முடியாத ஒரு நோயை இந்த திருமுறையை பாடி தீர்த்து வைத்திருக்கிறார். ஒரு உருவமும் கிடையாது. உருவமே இல்லாத அந்த சாம்பலுக்கு ஒரு உருவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த திருமுறைக்கு உள்ளது. அது எப்படிப்பட்ட திருமுறையை அவர் பாடினார் என்பது எல்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இப்போ அதிலிருந்து ஒரு பாடலை நாம் விண்ணப்பம் செய்து மகிழ்வோமாக. மாயம்.